கனிந்த வாழ்வு.
முதுமை இனிதாக யோக பயிற்சியாளர் L. செல்வரதி அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
இன்னைக்கு நம்ம முதியோர் நலம் பகுதியில் யோக பயிற்சியோட ரெண்டாவது பார்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உயர் ரத்த அழுத்தம், குறைந்த ரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷர் ரிலேட்டடான பயிற்சிகளை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போது உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறப்போ அடிக்கடி தலைவலி வர்றது, அதே மாதிரி தலை சுற்றுறது, என்னன்னே தெரியாமல் மயக்கம் வர்றது, இந்த மாதிரி உணர்வுகள்லாம் நிறையா இருக்குது. ஒரு சில நேரங்கள் வந்து நமக்கு என்ன தெரியாதுன்னா தலைவலி எதனால வருதுன்னே தெரியாது. ஸோ செக் பண்ணாதான் பிளட் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிய வரும். அதே மாதிரி தாழ்வான ரத்த அழுத்தம்னு சொல்கிறதும் கூட அப்படி தான் சொல்லுவோம். அதுலேயும் என்ன நடக்கும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து ரொம்ப அனிமிக்காக ஃபீல் பண்ணுறதெல்லாம் நடக்கும். ஸோ அதுக்கான யோக பயிற்சிகளை இன்றைக்கி பண்ண போகிறோம். முதல்ல நம்ம பண்ணக்கூடிய ஆசன பயிற்சிக்கு பேர் தாடாசன் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு கால்களையும் சேர்த்து வச்சுட்டு மூச்சு வாங்கிக்கிட்டே கைகள் ரெண்டையும் பக்கவாட்டில் உயர்த்தி காது வரைக்கும் கொண்டு போய் ஸ்டே பண்ண போகிறோம். ஓகேங்களா? கையை நல்லா மேலே எடுத்து கம்ப்ளீட்டாக எவ்வளோ முடியுமோ உயர்த்தணும். உயர்த்துறப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, உங்கள் ஸ்டொமக், அதாவது வயிற்று பகுதியிலிருந்து நம்ம செஸ்டெல்லாம் நல்லா உயர்றதை உணர முடியும். அந்த பொசிஷனில் இருந்து 10 தடவை மூச்சு வாங்கி ரிலாக்ஸாக விடுறோம். முதல்ல 10 தடவை ஆரம்பிங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி 15 கவுண்ட்டு 15 தடவை வரைக்கும் பண்ணலாம். இப்போ கைகளை நல்லா உயர்த்தி நல்லா நின்றுக்கிட்டு நல்லா ஆழமாக மூச்சு வாங்கி மெதுவாக விடுறோம். மறுபடியும் மெதுவாக கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3 இந்த மாதிரி மெதுவாக மூச்சு வாங்கி மெதுவாக விடுறோம். ஃபஸ்ட்டு ஆசனாவுக்கு பேர் தாடாசன். ரெண்டாவது ஆசனா என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம எவ்வளோ முடியுதோ உடம்பை திருப்பி, அதாவது முதுகு தண்டுவடத்தை வலிமைப்படுத்துறதுக்கான ப்ராக்டிஸ்னு சொல்லலாம் இதை. அதே நேரத்தில் நம்ம இருதயத்துக்கு நிறைய ரத்த ஓட்டம் கிடைக்கிறதுக்கு இந்த பயிற்சி ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஸோ அந்த பயிற்சி என்ன அப்படின்னா, கால்களை வந்து இடுப்பு அளவுக்கு ஓப்பன் பண்ணி நிற்கிறோம். இப்போது உங்களோட வலது கையை இடது தோள்பட்டையில் வச்சுக்கிறோம், இடது கையை முதுகுக்கு பின்னாடி வச்சுக்கிறோம். வச்சுட்டு நல்லா மூச்சு வாங்கிட்டு இடது பக்கம் நல்லா திரும்புகிறோம். எவ்வளோ முடியுதோ உடம்ப திருப்பி பின்னாடி உள்ள சுவரை பார்க்குறோம். ஓகே, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம். வலது கை எடுத்து இடது ஷோல்டரில் வச்சுட்டு இடது கையை முதுகுக்கு பின்னாடி வச்சு இடது பக்கம் திரும்பி நல்லா ஆழமாக மூச்சு வாங்கி மெதுவாக விடணும். 15 தடவை. 15 தடவை மூச்சு வாங்கி விட்டதுக்கப்புறம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இடது கையை எடுத்து வலது தோள்பட்டையில் வச்சுட்டோம். வலது கையை முதுகுக்கு பின்னாடி வச்சுட்டு வலது பக்கம் திரும்பி 15 கவுண்ட்டு நல்லா ஆழமாக மூச்சு வாங்கி ரிலாக்ஸாக விடணும். இப்போது நீங்கள் இந்த பொசிஷனில் நிற்கிறப்போ உங்களால் ஃபீல் பண்ண முடியும், நம்ம நெஞ்சு பகுதிக்கு நிறைய காற்று போகிறத உணர முடியும். ஸோ இது வந்து நம்மளோட ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு ரொம்பவே உதவி பண்ணும். அடுத்த ஆசனா பரிவர்த்தன திரிகோணாசன் அப்படின்னு சொல்லுவோம். 1.5 மீட்டர்ஸ் கால்களை நல்லா அகலமாக விரித்து வச்சுட்டு ரெண்டு கையும் நான் உங்களோட ஷோல்டர் லெவலில், அதாவது தோள்பட்டை அளவில் ஓப்பன் பண்ணிக்கிறோம். இப்போது வலது கையை கொண்டு போய் இடது காலை தொடணும். இடது கை வந்து மேலே வச்சுட்டு மேலே திரும்பி பார்க்கணும். என்னால் முடியாது, கழுத்து வலிக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இடது கையை மடித்து முதுகுக்கு பின்னாடி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு பேர் பரிவர்த்தன திரிகோணாசன். ரெண்டு காலையும் ஒரு 1.5 மீட்டர்ஸ் அளவுக்கு ஓப்பன் பண்ணியிருக்கோம். கை ரெண்டும் ஷோல்டர் லெவலில் ஓப்பன் பண்ணிவிட்டு ரைட் ஹேண்ட் கொண்டு போய் லெஃப்ட் லெக் டச் பண்ணுறோம். இதில் இந்த பொசிஷனில் ஸ்டே பண்ணுறோம் 15 கவுண்ட். அதுக்கப்புறமா அதே மாதிரி இடது கை கொண்டு போய் வலது காலில் தொட்டு அதுலேயும் 15 கவுண்ட் ஸ்டே பண்ணணும். ஓகேங்களா? இதுக்கு பேர் பரிவர்த்தன திரிகோணாசன். இதுவுமே நம்மளோட பிளட் ப்ரெஷர் லெவலை நார்மல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது ஸ்டாண்டிங்கில். நெக்ஸ்ட் வந்து சிட்டிங்கில், அதாவது உட்கார்ந்த நிலையில் பண்ணுற பயிற்சியில் நேராக நிமிர்ந்து உட்காந்துட்டு கால்களை மடித்து சம்மணம் போட்டு உட்கார்றதுன்னு சொல்லுவோம் இல்லையா? கால்களை மடித்த நிலையில் உட்காந்துட்டு இதே மாதிரி இடது கையை எடுத்து வலது முட்டியில் வச்சுட்டு வலது கையை முதுகுக்கு பின்னாடி கொண்டு போயிட்டு நல்லா வலது பக்கம் திரும்பி 15 கவுண்ட் நல்லா மூச்சு வாங்கி விடணும். அதே மாதிரி அடுத்து வந்து வலது கை எடுத்து இடது முட்டியில் வைக்கிறோம். இடது கை எடுத்து முதுகுக்கு பின்னாடி வச்சுட்டு நல்லா டேர்ன் பண்ணி நல்லா மூச்சு வாங்கி ரிலாக்ஸாக விடுறோம். இது ட்விஸ்டிங். எவ்வளோ முடியுதோ உங்களோட பின்னாடி இருக்கிற சுவரை பார்த்து ஆழமாக மூச்சு வாங்கி ரிலாக்ஸாக விடுங்க. நம்ம நின்ற நிலையில் செஞ்ச பயிற்சியிலேருந்து செகண்ட் பயிற்சி தான் இது. இது வந்து ட்விஸ்டிங்னு சொல்கிறோம். எவ்வளோ முடியுதோ உடம்பை திருப்புறப்போ ஆட்டோமேட்டிக்காக பிளட் சர்க்குலேஷன் ரிலாக்ஸாக நம்மளோட ஹார்ட் பகுதிக்கு போகுது. சரிங்களா? நெக்ஸ்ட் நம்ம பண்ணக்கூடிய பயிற்சி உபைத கோணாசன் அப்படின்னு சொல்லுவோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு காலும் ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஒரு 1.5 மீட்டர்ஸ் வரைக்கும் ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களோட இடது கையால் இடது காலை சைடில் போய் பிடிச்சிக்கிறோம். வலது கை காதுக்கு மேலே இருக்கணும். வலது கை வலது காதுக்கு மேலே. இந்த பொசிஷனில் ஒரு 15 கவுண்ட் ஸ்டே பண்ண போகிறோம். நல்லா மூச்சு வாங்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதே மாதிரி வலது கை வலது காலை பிடிக்கிறோம். இடது கை காதுக்கு மேலே கொண்டு வந்து 15 கவுண்ட் நல்லா மூச்சு வாங்கி ரிலாக்ஸாக விடுறோம். இதுக்கு பேர் உவைத கோணாசன். இதுவுமே நம்மளோட ரத்த அழுத்த நிலையை வந்து சமப்படுத்துறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியான பயிற்சி. நம்ம வந்து 60 வயசுக்கு மேலேயும் ரொம்ப எளிமையாக பண்ணக்கூடிய பயிற்சிகள். சரிங்களா? உட்கார்ந்த நிலையிலையும் நம்ம பண்ணக்கூடிய பயிற்சியை பார்த்துருக்கோம். படுத்த நிலையில் நல்லா ரிலாக்ஸாக கட்டிலையோ இல்லை முடிஞ்ச அளவுக்கு தரையில் ஒரு பாயை விரித்து படுக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை என்னால் முடியாது அப்படின்னு சொன்னால் ரிலாக்ஸாக கட்டிலில் படுத்துட்டு கை ரெண்டும் காதை ஒட்டி நல்லா நீட்டிக்கங்க. நீட்டிட்டு கையை வந்து ரெண்டு ஆள் இழுத்தா எவ்வளோ ஒரு அழுத்தம் கிடைக்கும், அது மாதிரி கையை நல்லா காதுக்கு மேலே ஸ்ட்ரெச் பண்ணுறோம். அதே மாதிரி காலை கீழே ரெண்டு பேர் இழுத்தா எவ்வளோ ஸ்ட்ரெச் கிடைக்கும், அதே மாதிரி ரெண்டு பேர் இழுக்கிற மாதிரி காலை நல்லா ஃப்ரண்டில் ஸ்ட்ரெச் கொடுக்குறோம், கையை மேலே நல்லா ஸ்ட்ரெச் கொடுக்குறோம். இப்படி ஸ்ட்ரெச் பண்ணுறது மூலமாக உடம்புல எல்லா பாட்டுக்கும் ரத்த ஓட்டம் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக போயிட்டு வரும். இது வந்து படுத்த நிலையில் பண்ணக்கூடிய பயிற்சியில் நம்ம ரத்த அழுத்தத்துக்கு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து குப்புறப்படுத்துட்டு புஜங்காசன்னு சொல்லுவோம். அது வந்து எல்லா விஷயத்துக்குமே ஹெல்ப் பண்ணும். புஜங்காசன் முதல்ல படுத்த நிலையில் பண்ணக்கூடிய பயிற்சியில் ரொம்ப இம்பார்ட்டண்டான பயிற்சின்னு சொல்லலாம்.
என்ன பண்ணணும்னா, குப்புறப்படுத்திட்டு ரெண்டு கையும் உங்களோட மார்பு பகுதியை ஒட்டி வச்சுட்டு நல்லா மூச்சு வாங்கிட்டே என்ன பண்ண போகிறோம், மெதுவாக உங்களோட மேல் பகுதியை, அதாவது தலையிலேருந்து மெதுவாக லிஃப்ட் பண்ணுறோம். பாம்பு மாதிரி, புஜங்கம் அப்படின்னா பாம்பு, புஜம் அப்படின்னா கையின்னு அர்த்தம், புஜங்காசன் அப்படின்னா பாம்பு மாதிரி இருக்கிற நிலைன்னு அர்த்தம். நல்லா மெதுவாக உங்களோட அப்பர் பாடியை மேலே லிஃப்ட் பண்ணி நேராக பார்க்கணும், புஜங்காசன். இதெல்லாம் வந்து நம்ம ரத்த அழுத்தம் சீராக நம்ம பண்ணக்கூடிய பயிற்சிகள். அதுக்கப்புறமா ஒரு பிரணயாமா பார்க்கலாம். அது எதுக்கு ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா, நம்ம பிளட் சர்க்குலேஷனை ப்ராப்பர் பண்ணுறதுக்கு சக்தி பிரணயாமா அப்படின்னு சொல்லுவோம். நல்லா மூச்சு வாங்குறோம், வாயை குவிச்சு வச்சு வாய் வழியாக மெதுவாக மூச்சு விடுறோம். இந்த மூச்சு பயிற்சி வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை 10 தடவை 10 கவுண்ட் பண்ணலாம். இது மட்டும் எப்போனாலும் பண்ணலாம். சாப்பிட்ருக்கோம் சாப்பிடலை அப்படின்லாம் எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது, எப்போனாலும் பண்ணலாம். சக்தி பிரணயாமா ஆட்டோமேட்டிக்காக இது பண்ணுறப்போ மனசில் பதட்டம் குறையும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக பிளட் ப்ரெஷரும் குறையும். இப்போது நம்ம ரெண்டு முத்திரைகள் பார்த்துடலாம். அதாவது low blood pressure and high blood pressure. Low blood ப்ரெஷருக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்களோட மோதிர விரலை மடித்து, அதாவது ரிங் ஃபிங்கரை மடித்து தம்போட டிப்போட சேர்த்துக்கிறோம் ரெண்டு கையிலையும். இந்த முத்திரை 15 நிமிஷம் ரெண்டு வேளை, காலையில் ஒரு தடவை ஈவினிங் ஒரு தடவை பண்ணலாம். ஓகேங்களா? லோ பிளட் ப்ரெஷருக்கு நம்ம பிருத்திவி முத்ரா அப்படின்னு சொல்லுவோம், இதை பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து ஹை பிளட் ப்ரெஷராக இருக்குது அப்படின்னா, அதாவது ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்குது அப்படின்னா மியாவ் முத்ரான்னு சொல்லுவோம். உங்களோட நடுவிரலையும் மோதிர விரலையும் மடிச்சுக்கிறோம். அது வந்து உள்ளங்கையில் தொடக்கூடாது. இப்போ மற்ற எல்லா விரலும் நேராக இருக்கணும். நடுவிரலும் மோதிர விரலும் மடிச்சுட்டு உள்ளங்கையில் தொடாமல் எல்லா விரலும் நேராக இருக்கணும். இதுக்கு பேர் மியாவ் முத்ரா. ஓகே, இது வந்து உயர் ரத்த அழுத்தத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த எல்லா பயிற்சிகளும் உங்களோட ரத்த அழுத்த லெவலை நார்மல் படுத்துறதுக்கு, அதாவது சமப்படுத்துறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
இதுவரை முதுமை இனிதாக யோக பயிற்சியாளர் L. செல்வரதி அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள். கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் அடுத்து முதியோருக்கான நிதி மேலாண்மை குறித்து நிதி ஆலோசகர் சுரேஷ் பார்த்தசாரதி அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
சில பேர் பணம் கையில் இருக்குது, சேமிப்பு ஓரளவுக்கு வந்துடுது, அதை வந்து எப்படியாவது இன்வெஸ்ட் பண்ணணும். வீடு வாங்க ஆரம்பித்தாங்களா வீடு வாங்குவாங்க. அடுத்தது மறுபடியும் பணம் சேரும்போது மறுபடியும் இன்னொரு வீடு வாங்குவாங்க. நிலம் வாங்குறவங்க ஒரு நிலம் வாங்குவாங்க, இன்னொரு நிலம் வாங்குவாங்க, இதே மாதிரி போயிட்டுருப்பாங்க. இதே போல் இப்போ நகை அப்படின்ட்டு வாங்குவாங்க, அவங்களும் அதே அந்த மாதிரியே தான் போயிட்டுருப்பாங்க. செயின் அதே வாங்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால எந்த வகையான பாதிப்புகள் எப்படி இருக்குங்க?
இல்லை, நிறைய நேரங்கள் நம்மளுக்கு பாதிப்பு இருக்குது. என்னென்னா, இப்போ தங்கம்னா தங்கம் பின்னாடியே மொத்தமாக இன்வெஸ்ட் பண்ணுறோம். இப்போ என்கிட்ட ஜுவல்லரி வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோங்க, என்கிட்ட 150 சவரன் 200 சவரன் நகை இருக்குது என்கிட்ட. இப்போ எனக்கு அவசரத்துக்கு ஏதோ காலத்துக்கு எனக்கு பணம் தேவைப்படுது. நான் போய் போனேன்னா நான் இப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் குறைஞ்சிருக்குமா குறையாதா? நகையோட குவாலிட்டி சரியில்லைன்னுவாங்க, நல்ல கடையில் நீங்கள் வாங்கலைங்கன்றவாங்க, இதில் கோல்டு இல்லைங்கன்னா, இல்லை காப்பர் அதிகமாக கலந்துருக்கணும். அப்போ நான் விற்க போனால் அது ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆகிடுது. அப்போ நகையை நாங்கள் பணமாக கன்வெர்ட் பண்ணும்போது 20% வரைக்கும் அது கழுவி போய்டுது. அப்போ எனக்கு வந்த ரிட்டர்ன்ஸில் 20% போய்டுது. எனக்கு 10 10% 10 வருஷத்துக்கு சேர்த்துருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதில் 20% பண்ணால் 100% பதிலாக என்னோட ரிட்டர்ன் இப்போ 80% ஆயிடுச்சு இல்லை. அப்போ 10% ரிட்டர்ன் 8% போயிட்ட மாதிரி சூழ்நிலை உருவாகுது இல்லையா? ஸோ அது மாதிரி நம்ம எல்லாமே கோல்டில் பண்ணோம். இப்போ நிறைய நேரம் பார்க்கலாம், மனையை வாங்கி போட்டுறாங்க, ரொம்ப இருக்காங்க. இதில் மனையோட வந்து நம்ம ரொம்ப லைஃப் ஐக்கியமாகிடுறோம். நம்மளால் அது விற்கணும்னா கூட மனசு வர மாட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டாலும் கட்டுவாங்க, திருப்பி நம்ம மனை வாங்க முடியாதுன்னு வாங்கி வச்சிடறாங்க. இது இல்லாமல் எந்த ஊரில் இருந்தாலும் மனை வாங்கிடுறாங்க. அதை பராமரிக்கிறது கூட நம்மளால் முடியுமா, யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்களோ அதையும் பார்க்க மாட்டேன்றாங்க. சில இடத்துல அந்த இடம் வளர்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. இன்னும் 10 வருஷம் 20 வருஷம் ஆனாலும் அந்த வளர்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. எங்கள்கிட்டலாம் சில பேர் வந்து சொல்லுவாங்க, சார் திருவள்ளூர் தாண்டி ஒரு இடத்துல நாங்கள் லேண்ட் வாங்கியிருந்தோம் சார், அப்போ வந்து 100 ரூபா சொல்லி வாங்கியிருந்தோம் 2007-8. இப்பயும் பார்த்தீங்கன்னா அது போனால் விற்கலான்னு போனால் 60 ரூபாய் 70 ரூபாய் கேட்குறாங்க. அப்படின்னா ரியல் எஸ்டேட் வாங்கும்போது இது கரெக்டான வேலை கொடுத்து வாங்குறோமா அப்படின்ற கிடைக்காது. நம்ம லேண்டு வாங்கணுன்ற ஒரு இந்த எமோஷன் டெம்டேஷன்லேயே போய் நம்ம வாங்கிடுறோம். அப்போ அது மாதிரி வாங்கி வச்சாலும் நம்ம மாட்டிக்கிறதுக்கான விஷயங்கள் இருக்குது. அப்போ முதலீடு பண்ணும்போது அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வோடு நம்ம முதலீடு பண்ணால் தான் நமக்கு சேஃப்டி.
அந்த மாத சம்பளம் வாங்குறவங்க, ஒரு அலுவலகத்தில் பணிபுரிகிறவங்க, அந்த ரிட்டையர் ஆகும்போது ஒரு லம்சம் அமௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், கிராஜுவிட்டி, லீவ் சேலரி, PF அந்த மாதிரி வரும்.
ஒரு குறிப்பிட்ட, ஆமாம், அதெல்லாம் வந்து ஒரு 50 லட்சம் 60 லட்சம் அந்த மாதிரிலாம் வரும்போது அவங்க வந்து சில பேர்லாம் சட்டுன்னு வந்து செலவாயிரும். இது உறவினர்கள் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, நண்பர்கள் சொன்னாங்க அப்படின்ட்டு செலவாயிரும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய அளவில் ஒரு நிதி வரும்போது அவங்க எப்படி அதை வந்து ஹேண்டில் பண்ணுங்க?
ஃபஸ்ட்டு தவறு என்ன பண்ணக்கூடாதுன்னா, ரிட்டையர் ஆன பணத்தில் வீடை வாங்கி வாடகைக்கு விட்டு அந்த வாடகையில் வாழலான்ற எண்ணத்தை முதல்ல எடுத்துடணும். ஏன்னா அதுதான் பெரிய மேஜரான மைனஸ் பாயிண்ட். ஏன்னா நம்ம ஒரு வீடு வாங்கி போட்டு அதில் வாடகை வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த வருது வட்டியாக கன்வெர்ட் பண்ணனா 2லேருந்து 3% மேலே வராது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நம்ம கடை ரிட்டையர் ஆன பணத்தில் இந்த மனை வாங்குறது, வீடை வாங்கி வாடகைக்கு விட்டுறதுன்ற தவறுகளை முதல்ல முதல்ல நிறுத்தி விட்டுறணும். இப்போ நான் ரிட்டையர் ஆகிட்டேன், எனக்கு ஒரு 40 லட்ச ரூபாய் எனக்கு வந்திருக்கு. இப்போ எனக்கு எங்கள் ஆஃபீஸில் பென்ஷன் கிடையாது, எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் கொடுக்குற பென்ஷன் ஒரு 4000 ரூபாய் தான் எனக்கு பென்ஷன். இன்னும் எனக்கு வேறு ஏதாவது குட்டி குட்டியாக நான் முதல்ல ஏதோ சேர்த்துருக்கேன், அதுலேருந்து ஒரு 4000 5000 ரூபாய் 10,000 ரூபாய் ஒரு FD வச்சிருக்கேன், அதில் ஒரு 10,000 ரூபாய் எனக்கு மாதம் 30,000 ரூபாய் செலவுக்கு தேவைப்படுது. என்கிட்ட இப்போ ஒரு 50 லட்ச ரூபாய் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்னா, நம்ம post office senior citizen scheme 8.2% வட்டி தராங்க. 5 வருஷத்துக்கு நம்ம பிளாக் பண்ணிக்கலாம், எவ்ரி 3 இயர்ஸ் ரினியூ பண்ணிக்கலாம். அதில் போய் நம்ம ஒரு 30 லட்சம் போடலாம். பட் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு 50% மேலே பணத்தை வந்து சேஃப்டி பண்ணிட்டீங்க. நம்ம யார்ட்டையும் எமோஷனாக எடுத்து கூட கொடுக்க முடியாது. 5 வருஷத்துக்கு அதை எடுக்க முடியாது. நடு நடுவில் இப்போ அது எக்ஸிட்டில் ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. 2 வருஷத்துக்குள்ளே, 1 வருஷத்துக்குள்ளே எடுத்தால் 2%, 2லேருந்து 3 வருஷத்துக்கு எடுத்தால் 1% பெனால்ட்டி, அந்த மாதிரி எக்ஸிட் ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அது பெரிய அளவில் போய் பிளாக் ஆகிடும். ஸோ அப்போ நம்ம 50-60% ஆகுற பணம் வந்து பிளாக் ஆகி ஒரு 8.2% கிடைக்கிது. 8.2% ஜாஸ்தி ரிட்டர்னான்னு கேட்டால் இன்றைக்கி 7% விலைவாசி இருக்குதுல்ல, மெடிக்கல்லையும் பார்த்துட்டா அது பத்தாது. அப்போ ஒரு பேலன்ஸ் இருக்கிற 20 லட்சத்தை நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ இப்போ நம்ம சின்ன வயசுலேயே நம்ம மியூச்சுவல் ஃபண்டு அது மாதிரி லேர்ன் பண்ணினே வந்திருந்தானா ஈஸி. இல்லாட்டி இன்றைக்கி வந்து என்னோடய செலவுகள் இப்படி 10 வருஷம் கழிச்சு என்னோடய செலவுகள் இரட்டிப்பாகலாம். எனக்கே 30,000 ரூபாய் எனக்கு மாதம் மாதம் குடும்ப செலவாகுது. இன்றைக்கே பணவீக்கம் வந்து 7% இருக்குது. 10 ஆண்டுகள் கழிச்சு இந்த 30,000 60,000 ரூபாய் ஆகிடலாம். ஆனால் என்கிட்ட இருக்க அந்த 50 லட்சத்துக்குள்ளே தான் நான் வாழணும். இப்போ 8% இன்றைக்கி ரிட்டர்ன் கிடைத்தா அது 2,40,000 ரூபாய் இருக்கும். 2,50,000 ரூபாய் நம்ம 30 லட்சம் போட்டால் எனக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கு சாத்தியக்கூறு இருக்குது. அப்போ அது 12ஆல் வகுத்தா எனக்கு 22,000 22,000 ரூபாய் எனக்கு வருமானம் வரும். அப்போ எனக்கு 30,000 தேவைன்னா எங்கே இருக்குது? எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டில் நான் எனக்கு இருக்குது, அது 4,000 ரூபாய் வரும், 26,000 ரூபாய் இருக்கும். இப்போ மீதி 20 லட்சத்துலேருந்து நான் இந்த பணத்தை சம்பாதிக்கப்படணும். இப்போ நான் ஓகே, 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு என்ன ஆகும்? எனக்கோட ரிக்குவயர்மெண்ட் 60,000 ஆகிடும். என்கிட்ட இருக்கிற பணம் இதே பணம் தானே என்கிட்ட இருக்கும். அப்போ இப்போலேருந்து 10 வருஷம் கழிச்சு 5 வருஷம் கழிச்சு எனக்கு விலைவாசிகள் பீட் பண்ணுற மாதிரி இருக்கணும், பணவீக்கத்தை மீட் பண்ணி நான் என்னோட வருமானம் இருக்கணும்னா நீங்கள் இப்போ அங்கே மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம். டைரெக்டாக ஸ்டாக்ஸில் வாங்காமல் இருந்தால் மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணுறேன். நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்டை என்ன நினச்சிக்கிறாங்க, பங்கு சந்தை சார்ந்தது தான் அது அப்படின்றாங்க. பங்கு சந்தை சார்ந்ததும் இருக்குது, அங்கே கடன் சார்ந்ததும் இருக்குது, கோல்டு சார்ந்ததும் இருக்குது. அப்போ நீங்கள் அது மாதிரி பிரித்து பிரித்து நீங்கள் முதலீடு பண்ணிட்டீங்கன்னா இப்போ வாழறதுக்கு இப்போது 5 வருஷம் கழிச்சு எப்படி வாழுறது, 10 வருஷம் கழிச்சு எப்படி வாழுறது, இதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான காலகட்டம். அது நிறைய நேரங்கள் இன்னொரு விஷயங்கள் பார்க்கணும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க ஃபிக்ஸட் டெபாசிட் நல்ல ஹை ரேட்டில் இருக்குது, எப்போனா இன்ட்ரெஸ்ட் ரேட்டு RBI cut பண்ணலாம். நிறைய பேர் பரவாயில்ல பேசுகிறாங்க. அது இன்னொரு சைடில் எப்படி சொல்லணும்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தி இருக்கு, கொஞ்ச நாள் கழிச்சு ஹோம் லோனில் இன்ட்ரெஸ்ட்லாம் குறையலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம முதலீடு பண்ண என்ன பண்ணோம், லாங் டேர்ம் டெபாசிட்ஸ்க்கு போகணும். எப்பப்போ வந்து சிஸ்டமில் வட்டி விகிதம் அதிகமாக இருக்கிறோம் அந்த நேரத்தில் லாங் டேர்ம் டெபாசிட்ஸை போட்டுக்கணும். அதோட என்ன சொல்கிறோன்னா லேடர் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்கிறோம். ஃபிக்ஸட் டெபாசிட்டே நம்ம பிரித்து ஒரு 3 வருஷம் டெபாசிட்டு, 2 வருஷம் டெபாசிட், 5 வருஷம் டெபாசிட், 1 வருஷம் டெபாசிட், இது மாதிரி பிரித்து பிரித்து போகிறதுனால நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரிட்டையர் ஆன லம்சமாக வர பணத்தை வந்து அவசரப்பட்டு செலவு பண்ணாமல் ஒரு வரத்துக்கு ஒரு 3 மாதம் 6 மாதம் முன்னாடி யாராவது நிதி திறந்தவங்கள்ட்ட போய் முதலில் கன்சல்ட் பண்ணி அவங்கள்ட்ட ஒரு ரோட் மேப்பை வாங்கி வச்சிட்டோன்னா ரிட்டையர் ஆன அன்னைக்கு போய் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகணுன்ற சூழ்நிலை இல்லாமல் இருக்கும் நம்மளுக்கு.
சரி, இப்போது முதுமை பருவம் அடையும் போது அவருடைய பிள்ளைகளுக்கு அந்த அவருடைய சொத்துக்கள் எல்லாம் எழுதி வச்சுருவாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்துருவாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்ட்டு இருப்பாங்க.
ஆமாம்.
அது எப்படி முதியோர்களை வந்து பாதிக்கும்? அவங்க ஆக்சுவலாக என்ன செய்யணும் சார்?
இல்லை, இப்போ நம்ம பார்க்கலன்னா 2 விஷயங்களா இருக்குது. ஒன்று வந்து நம்ம வேலையில் இருக்கும்போது சொத்தை எப்படி சேர்க்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அது ஒரு மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், ஒரு ரியல் எஸ்டேட் லேண்ட் வாங்குறதா இருக்கட்டும். தமிழ்நாட்டில் சதர்ன் பார்ட் லாஸ்ட்டில் போனீங்கன்னா 40 சவரன், 50 சவரன், 500 சவரன், 400 சவரன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ரிட்டையர் ஆகிட்டோம். இப்போ எனக்கு மாதம் 20,000 ரூபாய் தான் தேவை, இதுக்கு மேலே பசங்கள்கிட்டே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு எண்ணத்தில் வச்சுக்கலாம். இப்போ மனசில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியாக 40 வருஷம் கழிச்சு வாழுறாங்க. 40 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்தா இதே கணவனை கல்யாணம் பண்ணுவீங்கன்னு கேட்டால் வேண்டான்டுவாங்க. இதே கணவனு சொல்றாரு, இதே எனக்கு வேண்டாங்க, இதே பொண்ணு வேறு இதோட பெட்டர் பொண்ணாக இருந்தா. இப்போ 40 வருஷம் வாழறவங்களே நம்ம வேண்டான்னு சொல்கிறோம். அப்போ நம்ம குழந்தைகளை சார்ந்து குடும்பத்துக்கு வரலாம். நம்ம வர ஒரு மருமகனாக இருக்கலாம், மருமகளாக இருக்கலாம், யாரோ இருக்கலாம். அப்போது இன்னொரு மனிதர்களோட வேறு கலாச்சாரத்தில் கல்ச்சரில் வாழ்ந்த ஒரு மனிதர்களோட நம்ம இன்ட்ராக்ட் பண்ணுறோம். இப்போ நம்மளோட எண்ணங்கள் அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கணுன்ற அவசியம் கிடையாது இல்லையா?
அப்போ நம்ம எல்லாத்தையும் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்க சொல்கிறத கேட்டே இருக்கோம். ஏதோ ஒரு காலகட்டங்களில் மனஸ்தாபம் வந்துடுது. ஏதோ ஒரு நாள் பேசுகிறோம், அவருக்கு வந்து ஆஃபீஸில் பயங்கரமான ஒர்க் ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ்ஸு. அப்போ திடீர்னு சொல்கிறாரு, உனக்கு பிடிக்கல இந்த வீட்டை விட்டு வெளில போய்டு அப்படின்றார். நான் இந்த வீடை வந்து அவர் பேரில் எழுதி கொடுத்துட்டேன். என்கிட்ட இப்போ எதுவும் இல்லை. என்கிட்ட மாதம் மாதம் ஏதோ ஒரு கவர்மெண்ட்டில் இருந்தால் எனக்கு ஒரு 20,000-30,000 பென்ஷன் வரும். இல்லை நம்மள மாதிரி இந்த ப்ரோக்ராம் கேட்டு யாராவது கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவருக்கு ஒரு 20,000 வரும். 20,000 30,000 ரூபாய் வருமானத்தில் நான் வாடகை கொடுத்துன்னு என்ன ஹெல்த்துக்கு வேண்டிய விஷயத்தையும் கவனிச்சுட்டு குடும்பத்தை நடத்துறதுனா எவ்வளோ மாதிரி டஃப்பான விஷயங்கள். அப்போது நீங்கள் ஒரு பொருள் வாங்கிட்டீங்கன்னா எப்போ அது பணத்தை கொடுக்கணும்னா, நான்னா என் காலத்துக்கு அப்புறம் என் மனைவி காலம், மனைவி காலத்துக்கு அப்புறம் என் குழந்தைகளுக்கு போகணும். இப்படி ஒரு காலகட்டம் எடுக்கலாம். இல்லை என்கிட்ட நிறைய பணம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து என் வாழ்க்கை நாளுக்கு ஃபுல்லாக ஒரு 1.5-2 கோடி ரூபாய் தேவை. என்கிட்ட என்னுடைய சொத்துக்கள், எங்கள் கிராண்ட் ஃபாதர்ட்டேருந்து எனக்கு வந்த சொத்துக்கள்லாம் என் பேரில் கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ அது ஒரு 5 கோடி இருக்குது. அப்போ எனக்கு எவ்வளோ தேவையோ 2 கோடியை சேர்த்து வச்சுன்னு மீதி 3 கோடியை கூட குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். இப்போ அவங்கள கடன் வாங்கி வீடு வாங்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ அவங்க வீடு வாங்காமல் இருந்தாலும் சொசைட்டி இன்க்ரீஸ் ஆகாம இருக்கு. அப்போ நம்ம இந்த மாதிரி உயில் எழுதுறது அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. என்னென்னா, உயிலுக்கு நீங்கள் ஒரு லாயரை போய் கேட்டு எழுதணும் அப்படின்னு அவசியம் இல்லை, கையிலே எழுதி வச்சுக்கலாம். இந்தியா தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் கையிலே வில்லு எழுதி வச்சுக்கலாம். ஒரு ஒயிட் பேப்பர், A4 paper உங்களுக்கு கரெக்டாக இருக்குது, உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சதுன்னா நீ எழுதி வச்சு 2 பேரை விட்னஸ் அங்கே வாங்கி வச்சுக்கலாம். இதில் என்ன சொல்கிறாங்க, ஒரு ஸ்டெப் மேலே போய் நீங்கள் ரிஜிஸ்டர் கூட பண்ண வேண்டாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு அவசியம் கூட கிடையாது. இப்போ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணாமல் வச்சுக்கலாம், நீங்கள் ரிஜிஸ்டரும் பண்ணிக்கலாம். ரிஜிஸ்டர் பண்ணுற காஸ்ட்டும் ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போது நீங்கள் வில் எழுதும்போது இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் பார்த்து வச்சுட்டிங்கன்னா நம்ம சம்பாரிச்ச பணம் யாருக்கும் தேவையில்லாத ஆட்களுக்கு போகாத நம்ம யாருக்கு போகணும்னு நினைக்கிறோம் அவங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் இன்னொரு விஷயங்களுக்கு, ஒரு குழந்தை நல்லா மேலை நாட்டில் போய் செட்டில் ஆயிருப்பாங்க. இன்னொரு குழந்தைக்கு இப்போ எல்லாருக்கும் படிப்பு வரும்னு சொல்ல, அதில் ஒரு குழந்தைக்கு சரியாக படிப்பு வராது. அப்போ நம்ம வில் எழுதும்போது என்ன பண்ணணும், குழந்தைகள் கொஞ்சம் படிப்பு வரல, அவர் சரியான வேலையில் இல்லை, இந்த குழந்தைக்கு நம்ம சொத்துல கொஞ்சம் பெரும் பகுதியும், இன்னொரு குழந்தை மேலை நாட்டில் போய் நல்லா செட்டிலாக இருக்காங்க, அவங்க கொஞ்சம் குறைவாக வச்சுக்கலாம். இப்போ வில் எழுதலன்னா என்ன ஆகும்னா ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிடும். லீகல் ஹெயர்ஸ்க்கு ஈக்குவலி டிஸ்ட்ரிபியூட். அப்போ மனைவி இருக்கிறாங்க, எனக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க, எல்லாருக்கும் 33 33 33 33 போயிடும். இப்போ என் குழந்தை ஒரு குழந்தை ஏதோ ஃபிசிக்கலாகவும் சேலஞ்சாக இருக்கலாம், நிறைய சம்பாதிக்க முடியும். அப்போ நான் என்ன பண்ணலாம், என் மனைவிக்கு 33%, இன்னொரு குழந்தைக்கு 50%, இன்னொரு குழந்தைக்கு பேலன்ஸ் 17% கொடுக்குறோம். இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணலாம். இப்போ வில் எழுதும்போது இதெல்லாம் அட்வான்டேஜ் இருக்குது. நம்ம காலகட்டத்துக்கு அப்புறம் நம்ம குழந்தைங்க சஃபர் ஆகும்னு நினச்சாங்கன்னா வில் எழுதும்போது, உயில் எழுதும்போது இந்த மாதிரி எழுதி வச்சுட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு.
வரவு செலவு, அதாவது பட்ஜெட் அப்படின்ட்டு சொல்கிறோம் இல்லைங்களா, எவ்வளோ நம்மளுக்கு வந்து வருமானம் வருது, அதுலேருந்து எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறது பொதுவாக எல்லாருக்குமே அவசியமான ஒன்று.
ஆமாம் ஆமாம்.
வந்து வரவுக்கு தகுந்த மாதிரி தான் செலவு பண்ணணும் அப்படிங்கிறது. இந்த முதியோர்கள் அதில் என்ன கவனிக்கணுங்க?
இல்லை, நீங்கள் முதியோர் இல்லை, சின்ன வயசுலேருந்தே இதை கொஞ்சம் கவனிக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், பட்ஜெட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் போடுற அன்றைக்கி போய் ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். ஏன்னா இன்கம் டேக்ஸ் ஏதாவது கிடைக்குமா, அதில் ஒரு 5,000 10,000 நமக்கு ஏதாவது சேவ் ஆகுமா, இப்படி பார்க்கக்கூடிய ஒரு மனநிலையில் நம்ம இருக்கிறோம். அப்போ நம்ம பார்த்துக்கிறோம், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ் படத்தில் ஒரு பாட்டு பாட்டிருக்காங்க, வரவு எட்டுனா செலவு பத்துனா. இந்த மாதிரி ஒரு பாட்டாக நம்ம எடுத்துக்காம அது என்ன வாழ்க்கையில் நான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கும் வரும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணால் எப்போ பிளான் பண்ணலாம்? பட்ஜெட்டு சின்ன வயசுலேயே பிளான் பண்ணலாம். அப்போ குழந்தைங்களுக்கே நீங்கள் பணத்தை கொடுத்து பழக்கப்படுத்த. நாங்களாம் என்ன சொல்கிறோம், இந்த சில்ட்ரன்ஸ்க்கு கிளாஸ் எடுக்கும்போது பேரண்ட்ஸ்க்கு சொல்கிறோம், நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கே கொஞ்சம் பணத்தை கொடுத்து மேனேஜ் பண்ணுங்கள். ஒரு குழந்தைய கூப்பிட்டு வந்தால் மாதம் உனக்கு 300 ரூபா கொடுக்குறேன், 500 ரூபா கொடுக்கு, இதுக்குள்ளே நீ வாழ பண்ணிக்கோ. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பர்த்டேக்கு போகிறேன், 1000 ரூபாய் செலவு பண்ணுறேன், இது மாதிரி ஒரு காலகட்டத்தில் எங்கள் குழந்தைங்கள் இருக்குது. இப்போ நம்ம குழந்தையிலே பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணணும், ரிட்டையர் ஆன அப்புறம் எப்படி மேனேஜ் பண்ணணும்னு ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது. ரிட்டையர் இவ்வளோ நாளாக நான் ப்ராக்டிஸே பண்ணலங்க, இப்போ இந்த All India Radio ப்ரோக்ராம் கேட்டப்போ தான் எனக்கு ஒரு விழிப்புணர்வு வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. இன்னிலேருந்தே நீங்கள் ஒரு வேலையை செய்யுங்க. உங்களுக்கு ஒரு சின்ன நோட்டு வாங்கிக்கோங்க. நோட்டு வாங்கி அன்றாட செலவாகுது ரொம்ப மைன்யூட்டாக 2 ரூபாய் கருவேப்பிலை வாங்கினா எழுதணும்னு அவசியம் இல்லை. மேஜர் செலவுகள் என்ன வருது இதை நீங்கள் மாதம் மாதம் எழுதினே வரதுனால உங்கள் நிதி திட்டமிடல் ஒரு லெவலுக்கு மாறிடும். அப்போ எனக்கு வரவு இவ்வளோ வருது, செலவு போகிறது. அப்போ தேவையில்லாத செலவுகள் நம்ம நேரத்தில் பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டோம், அப்போ கூட ஸ்வீட் ஒரு பாக்ஸை வாங்கி வச்சிருவோம். வீட்டில் ஆல்ரெடி டயபெட்டிக்ஸாக இருப்பாங்க, உங்கள் வீட்டில் யாருமே ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு போன அந்த ஸ்வீட் கடையில் ஸ்வீட் பாத்திரம் வாங்கி வேஸ்ட் ஆகணும். அப்போ செலவுகள் பண்ணும்போது எது அத்தியாவசிய செலவுகள், எது அத்தியாவசியம் இல்லாத செலவுகளை இதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவோம். பட்ஜெட் பண்ணிங்களா இதை கண்டுபிடிச்சிடலாம். அப்போது நெசசிட்டி, வாண்ட், நீடு இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிட்டா அத்தியாவசிய செலவுகள் உண்டி நம்ம செலவு பண்ணோம், அத்தியாவசியம் இல்லாத செலவுகளை எப்படி குறைக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கலாம். நம்மள்ட்ட பணம் இருக்குன்றதுனால இப்போ செலவு பண்ணிட்டு 10 வருஷம் கழிச்சு விலைவாசிகள் ஏறிடுது, வாழ்க்கை தரமும் மாறி போய்டுது. இப்போ நம்ம ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரே ஒரு ஃபோன் இருந்தது. வெளியூர்லேருந்து எங்கள் மாமா சித்தப்பா யாரோ ஃபோன் பண்ணாருன்னா 5 பேரில் 3 பேரோட வாய் வந்து இதில் இருக்கும், 2 பேரோட இது வந்து ரிசீவர் கிட்ட 2 பேர் காது இருக்கும். இப்படி தான் நம்ம பேசணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரே மொபைலில் 2 சிம் வச்சு பேசுகிற அளவுக்கு. அப்போ நம்ம வாழ்க்கை தரம் மாற மாற செலவுகள் மாறிட்டே இருக்குது. இன்றைக்கி இருக்க செலவு கூட 10 வருஷம் கழிச்சு வேறு மாதிரி ஒரு டெக்னாலஜியில் நமக்கு செலவுகள் வரலாம். அப்போ நாளைக்கும் இந்த இன்றைய செலவுகளையும் பார்த்துக்கணும், நாளைய செலவுகளையும் எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்னா நம்ம பட்ஜெட் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் ஆகிடுது.
முதியோர்களுக்கு அரசாங்கத்தினுடைய நிதி திட்டங்கள், நிதி சலுகைகள் இதெல்லாம் என்ன இருக்குங்க சார்?
இப்போ நிறைய பார்க்குறேன். இப்போ என்ன பேங்க்கில் போய் நீங்கள் ஒரு டெபாசிட் போட்டுருங்க, 7% தான் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போனால் 8.2% கொடுக்குறாங்க சீனியர் சிட்டிசனுக்கு. முதல்ல வந்து அது 10 லட்சம் இருந்தது, அப்புறம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க, 30 லட்சம் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றாங்க. அப்போ நான் 30 லட்சத்தில் எடுத்துடலாம். இப்போ இதில் என்ன ஆயிடுதுன்னா, கவர்மெண்ட் கொடுக்குற பெனிஃபிட் இருந்தாலும் எல்லாருக்கும் அதிகமாக சம்பாதிக்கணும்னு ஒரு ஆசை வந்துடுது. நிறைய விளம்பரங்கள் இன்றைக்கி வருது. அந்த விளம்பரங்களை பார்த்து நிஜங்கள் நினச்சிட்டு போலிகளை நிஜங்கள் நினச்சி வாழக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கிறோம். நீங்கள் இந்த கிரீமை போட்டால் நாளைக்கே வெள்ளை கலரில் ஆகிடுவீன்னு சொன்னால் அது மாதிரி மைண்ட் செட்டில். அப்போ அது மாதிரி முதலீட்டில் கூட இது மாதிரி ஒரு விளம்பரங்களை பார்த்து நம்ம மிஸ்லீட் ஆகாமல் இப்போ கவர்மெண்ட் என்னென்ன பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க, அதை நான் இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு எவ்வளோ சேஃப்டி என்னோடய பணங்கள் அப்படின்ற முதல் கட்டமாக என்னுடைய சேமிப்பு எல்லாமே வந்து அரசாங்க முதலீட்டில் இருக்கணும். அப்போது post office senior citizen நம்மளுக்கு கொடுக்குறான், இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு ஸ்கீம் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்லலாம் முதல்ல முதலீடு பண்ணிவிட்டு முதல்ல சேஃப்டி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளை முதலீட்டை பார்த்துக்கலாம். அப்போது போஸ்ட் ஆஃபீஸு நீங்கள் மேஜராக போனீங்கன்னா இப்போ ஒருத்தர் ரிட்டையர் ஆகிட்டு ஒரு 60 லட்சம் வருதுன்னு வச்சுக்கோங்க. போஸ்ட் ஆஃபீஸ் பண்ணாலே உங்களால் 30 லட்சம் முதலீடு பண்ணிடலாம்ல. அப்போ பேலன்ஸ் இருக்க 30 லட்சம் முதலீடு பண்ணும். இப்போ நீங்கள் ஒரு பேங்க் டெபாசிட்ஸ் போடலாம். இப்போ நம்ம பேங்க் டெபாசிட்ல nationalise bank, private bank, small finance bank இந்த மாதிரி நிறைய பிரிஞ்சிடுச்சு. இப்போ நான் பேங்க்கில் டெபாசிட் போடுறேன், அதில் என்ன ரிஸ்க் இருக்குது அதை முதல்ல தெரிஞ்சுட்டா அதில் எப்படி முதலீடு பண்ணணும் நம்மளுக்கு புரிஞ்சிடும். இப்போ நான் ஒரு பேங்க்கில் போய் ஒரு டெபாசிட் போடுறேன், என்கிட்ட ஒரு 10 லட்ச ரூபாய் டெபாசிட் போடுறேன். இந்த திடீர்னு அந்த பேங்க்கை க்ளோஸ் பண்ணிட்டான், எனக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும்? 10 லட்சமும் போயிடுமா? போகாது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட்னா, 5 லட்ச ரூபாய்க்கு வரைக்கும் ஒரு இன்சூரன்ஸ் கவரேஜ் கொடுத்துட்றாங்க. அப்போது நான் தனி மனிதனாக முதலீடு பண்ணாமல் ரிட்டையர் ஆன பீரியடில் என்ன பண்ணணும்னா, என் பேரில் ஒரு 5 லட்சம் முதலீடு பண்ணணும். என்னும் என் மனைவியும், நான் ஃபஸ்ட் அப்ளிகன்ட், என் மனைவி செகண்ட் அப்ளிகன்ட், இன்னொரு 5 லட்சம் முதலீடு பண்ணணும். என் மனைவி முதல் அப்ளிகண்ட்டாக ஒரு 5 லட்சம் முதலீடு பண்ணலாம். என் மனைவி முதல் அப்ளிகண்ட்டு, நான் ரெண்டாவது அப்ளிகண்ட்டு, இது 5 லட்சம். அப்போது 20 லட்சம் ரூபாய் பண்ணலாம். சார் இது வரைக்கும் இதை நான் இந்த எந்த பேரையும் நான் கேட்டதே இல்லை, இது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு நிறைய பேருக்கு இங்கே கேட்குறவங்களுக்கு டவுட் இருக்கலாம். பட் உங்களுக்கே கூட இது மனசில் இருக்கலாம், இது என்ன இது மாதிரி 5 லட்சம் தானே இன்சூரன்ஸ் கவர் நாங்கள் பேங்க் டெபாசிட்டில், இவர் திடீர்னு 2 பேர் வச்சு 20 லட்சம் பண்ண முடியும். இப்போ நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி சந்தேகங்கள் இருந்தால் ரிசர்வ் பேங்க் இந்தியா சைட்டுக்கு போனாலே ரிசர்வ் பேங்க் இந்தியா சைட்டில் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி டெபாசிட் போடும்போது என்ன மாதிரி காம்பினேஷனில் போடலாம். இப்போ இந்த மாதிரி காம்பினேஷனில் போடுறதுனால என்னாச்சு, இப்போ ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்லாம் கிட்டத்தட்ட ஒரு 9, 9.1, 9.25% வரைக்கும் வட்டி தர்றாங்க. அப்போது நான் ஒரு 20 லட்ச ரூபாய் அங்கே போட்டேன்னா ஒரு 9% கிடைக்குமா? போஸ்ட் ஆஃபீஸில் போட்டால் 8.2 கிடைக்கும். இதோட ஆவரேஜ் எனக்கு 8.5, 8.6% கிடைக்குது. இன்ஃப்ளேஷன் 7% தான், இன்ஃப்ளேஷனை தாண்டி நம்ம ஏர்ன் பண்ணுறதுக்கு. இல்லை சார், நான் கொஞ்சம் எனக்கு வந்து நீண்ட காலத்துக்கு இருக்குது, இப்போ நெக்ஸ்ட் 10 வருஷத்துக்கு எனக்கு இருக்கிற பணத்தை வச்சு என்னால் மேனேஜ் பண்ண முடியும், எனக்கு இப்போ 60லேருந்து 70 வரைக்கும் பண்ண முடியும், 70லேருந்து எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நம்ம போடலாம். அங்கே நிறைய வெரைட்டி ப்ராடக்ட். அப்போ நீங்கள் பெரிய மிட் கேப் ஸ்மால் கேப்னு சொல்லுவோம் நம்ம, அதெல்லாம் சின்ன கம்பெனியில் முதலீடு பண்ணாமல் பெரிய பெரிய கம்பெனிலையும் பேலன்ஸ் ஃபண்டுன்னு சொல்கிறாங்க. அது என்ன, கொஞ்சம் கடன் சார்ந்த பத்திரத்துலையும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, பங்கு சந்தையிலையும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி லார்ஜ் கேப்பு பேலன்ஸ் ஃபண்டில் உண்டி முதலீடு பண்ணினா வந்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 15 வருஷம் ட்ராக் ரெக்கார்ட் எடுத்து பார்த்தா 10லேருந்து 12% ரிட்டர்ன் கிடைக்குது. அப்போ என்கிட்ட 50 லட்சம் இருக்குதுல, நான் 30 லட்சம் எடுத்து போய் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டேன், ஒரு 10 லட்சத்தை எடுத்துகிட்டு போய் நான் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ண, அங்கே போய் அதிகமாக ரிட்டர்ன் பண்ணணும்னு சொல்லாமல், சார் எனக்கு ரிஸ்க் கொஞ்சமாக தான் எடுக்க முடியும், அதுக்கேற்ற மாதிரி முதலீடு சொல்லுங்கன்னு சொல்லி உங்கள் டிஸ்ட்ரிபியூட்டரோ அட்வைசர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு எனக்கு பண்ணி கொடுங்கன்னா ஒரு பேலன்ஸ் ஃபண்டு லார்ஜ் கேப் இதில் ஒண்டி முதலீடு பண்ணி வச்சுக்கலாம். மீதி இருக்கிற 10 லட்சத்தை நீங்கள் கொஞ்சம் கோல்டில் கூட எடுத்துக்கலாம். ஒரே முட்டை எடுக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் கொஞ்சமாக கூட நீங்கள் கோல்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்படி நம்ம பிரித்து பிரித்து முதலீடு பண்ணிட்டு இருந்தால் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வாழறதுக்கும் 10 வருஷம் கழிச்சு விலைவாசி ஏறினாலும் அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்.
இதுவரை முதியோருக்கான நிதி மேலாண்மை குறித்து நிதி ஆலோசகர் சுரேஷ் பார்த்தசாரதி அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ். முருகேசன் அவர்கள்.